Welcome to my channel. வணக்கம். இந்த கல்யாண பத்திரிக்கைங்களெல்லாம் பார்த்தா அடடா இதில் இப்படி ஒரு விஷயம் இருக்கா அப்படின்னு ரொம்ப ஆச்சரியமாகவும் நம்ம தமிழ் மொழியோட சிறப்பையும் ரொம்ப அழகாக சொல்லியிருப்பாங்க. வாங்க அது என்னன்னு பார்க்கலாம். கல்யாணம் பண்ணுற பையனோட இல்லாட்டி பொண்ணோட பேருக்கு முன்னாடி திருவளர்ச்செல்வன் திருவளர்ச்செல்வி, திருநிறைச்செல்வன் திருநிறைச்செல்வி இப்படியெல்லாம் போட்டு இருக்கிறத நம்ம திருமண பத்திரிக்கைங்களில் பார்த்துருப்போம், படிச்சிருப்போம். இதுக்கு பின்னாடி ஒரு அர்த்தம் இருக்குங்க. திருவளர்ச்செல்வன் என்றால் இது எங்கள் வீட்டோட முதல் கல்யாணம், மூத்த பையனோட இல்லாட்டி மூத்த பொண்ணோட கல்யாணம் என்பதை குறிக்கிறது. இதோட மட்டும் இல்லாமல் இதுக்கப்புறமும் எங்கள் வீட்டில் இன்னும் பொண்ணோ பையனோ இருக்கிறாங்க, நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வரன் கேட்டு வரலாம் என்பதை மறைமுகமாக சொல்வதாகும். இதுவே திருநிறைச்செல்வன் திருநிறைச்செல்வி என்றால் இது எங்கள் வீட்டு கடைசி கல்யாணம், இதுக்கு மேலே எங்கள் வீட்டில் பொண்ணோ பையனோ இல்லை என்பதை குறிக்கிறது. திருவளர்ச்செல்வன் திருவளர்ச்செல்வி திருநிறைச்செல்வன் திருநிறைச்செல்வி இந்த வார்த்தைங்களுக்குள்ளார இப்படி ஒரு அர்த்தம் ஒளிஞ்சிட்ருக்கிறது ரொம்ப அருமையாக இருக்குது இல்லைங்க? நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது எங்களோட திருமண பத்திரிக்கை தான். எங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் திருமணம் ஆச்சு. கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி வருஷம் ஆகுது. நான் இன்னும் பாதுகாப்பாக ஞாபகார்த்தமாக வச்சுன்னு இருக்கிறேன். நன்றி.